ஹரே கிருஷ்ணா. கதையாக கீதை பாகம் ஏழு, தொகுப்பு ஒன்று, அத்தியாயம் ஏழு, கொடுத்ததும் கிடைத்ததும். ஆதாரம் ஸ்ரீமத் பாகவதம் எட்டாவது காண்டம், ஸ்ரீல பிரபுபாதரின் உரைகள். பலி மகாராஜா இந்திரனுக்கு உரிமையான இந்திரலோகம் உட்பட மூவுலகங்களையும் வெற்றி கொண்டு ஆட்சி செய்து வந்த காலம் அது. இந்திரன் தன் பதவியை இழந்து துன்புறுவது கண்டு வருந்திய அவனது தாயாரான அதிதி தன் கணவர் கஷ்யபரின் அறிவுரைப்படி பாலை மட்டும் அருந்தி பன்னிரண்டு நாட்களுக்கு பயோ விரத கட்டுப்பாட்டு விதிகளை பின்பற்றி பரமபுருஷ பகவானை பக்தியுடன் வழிபட்டார். பக்தியுடன் நிறைவேற்றப்பட்ட பயோவிரத முடிவில் பகவான் விஷ்ணு அதிதிக்கு காட்சியளித்து தான் கஷ்யபர் அதிதி இருவருக்கும் தகுந்த காலத்தில் குழந்தையாக தோன்றி அசுரர்களை தோற்கடித்து இந்திரனை அரியணையில் அமர்த்துவதாக உறுதி கூறி மறைந்தார். உரிய காலத்தில் அதிதியின் கருவில் இருந்து ஆபரணங்களுடனும் கரங்களில் ஆயுதங்களுடனும் பகவான் தனது சுயரூபத்தில் தோன்றினார். பிறகு அவரது தாய் தந்தையர் முன்னிலையிலேயே பிரம்மச்சாரியும் குள்ள பிராமணருமாகிய வாமன ரூபத்தை ஏற்றார். வாமன தேவருக்கு பூணூல் அணிவிக்கும் சடங்கின் போது சூரியன் காயத்ரி மந்திரத்தை ஓத, பிருஹஸ்பதி பூணூல் அளிக்க, தந்தை கஷ்யப முனிவர் வைக்கோல் கச்சையை அளிக்க, பூதேவி மாந்தோல் அளிக்க, சந்திரன் பிரம்மச்சாரிக்கான தண்டத்தை அளிக்க, தாய் அதிதி கௌபீன துணியை அளிக்க, இந்திரன் குடை ஒன்றை அளிக்க, பிரம்மா கமண்டலத்தை அளிக்க, சப்த ரிஷிகள் குசப்புல்லை அளிக்க, சரஸ்வதி ருத்ராட்ச மாலை ஒன்றை அளிக்க, குபேந்திரன் திருவோட்டை வழங்க, பார்வதி தேவி முதல் பிச்சையை அளித்தார். பின் பகவான் வாமனர் பலிமகாராஜா யாகம் செய்து கொண்டிருந்த நர்மதை நதிக்கரையின் வடகரையில் அமைந்திருந்த பிருகு கட்சம் என்ற இடத்திற்கு எழுந்தருளினார். பின் யாகம் நடந்தும் பலிமகாராஜாவிடம் தனக்கு மூன்றடி நிலம் தானமாக தருமாறு யாசித்தார். மேலும் அதிகமாக எது வேண்டுமானாலும் தானமாக கேட்க கூறி பலிமகாராஜா வாமன தேவரை வேண்டிய போதிலும் மூன்றடி நிலமே போதும் என்று வாமனர் உறுதியாக கூறி பலிமகாராஜாவும் சரி, தங்களுக்கு விருப்பமானதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி தனது வாக்கை உறுதி செய்ய கமண்டலத்தை கையில் எடுத்தார். வந்திருப்பது விஷ்ணுவே என்று உணர்ந்த பலி மகாராஜாவின் குருவாகிய சுக்கிராச்சாரியர் பலி மகாராஜர் வாமனருக்கு உறுதியளிப்பதை தடை செய்ய முயன்றார். வாமனர் தேவர்களின் நலனுக்காக வந்திருப்பதையும் பலியிடம் யாசித்து பெற்ற அனைத்தையும் பலியின் எதிரியான இந்திரனுக்கு அளிப்பார் என்றும் நடக்கப் போவதை முன்கூட்டியே அறிவித்தார். மேலும் வாமனர் முதல் அடியிலேயே மூவுலகங்களையும் ஆக்கிரமித்துக் கொள்வார். இரண்டாவது அடியில் புறவெளியில் உள்ள அனைத்தையும் ஆக்கிரமித்துக் கொள்வார். மூன்றாவது அடிக்கான இடத்தை எங்கே நீ கொடுப்பாய்? இவ்வாறாக நீ அளிக்கும் இந்த வாக்கை நிறைவேற்ற இயலாது. அதனால் நீ நரகத்தை அடைவது திண்ணம் என்று சுக்கிராச்சாரியர் பலியை மேலும் எச்சரித்தார். ஆனால் எதனாலும் மாறாத உறுதி கொண்ட பலி மகாராஜாவோ தன்னுடைய குருவாகிய சுக்கராச்சாரியரிடம், கொடுத்த வாக்கை, அதிலும் ஒரு பிராமணரிடம் கொடுத்த வாக்கை நான் எவ்வாறு மீறுவது? மரணத்தின் போது ஒருவருடைய அனைத்து செல்வங்களும் அவரிடமிருந்து உறுதியாக பிரிக்கப்பட்டுவிடும். எனவே மரணத்தின் போது இழந்துவிடப் போகும் இச்செல்வத்தால் பகவான் வாமனரை ஏன் திருப்திப்படுத்தக் கூடாது? புண்ணிய புருஷர்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் பகவான் விஷ்ணுவை வழிபடுகின்றனர். அதே பகவான் இங்கு வாமனராக வந்துள்ளார். அவர் என்னை தண்டிக்கவோ அல்லது எனக்கு வரம் அளிக்கவோ எதற்காக வந்திருந்தாலும் அவர் யாசித்ததை தயக்கமின்றி அளிப்பதே என் கடமை என்று கூறினார். இதை கேட்டு கோபமடைந்த சுக்கிராச்சாரியர் பலி மகாராஜாவை, நீ அனைத்து ஐஸ்வர்யங்களையும் இழப்பாய் என்று சாபமிட்டார். அச்சாபத்தால் கலங்காத பலி மகாராஜாவோ தான் கூறிய வாக்கினை வாமனருக்கு நீர் வார்த்து உறுதிப்படுத்தினார். பின்னர் பகவான் வாமனர் முதல் இரண்டு அடிகளிலேயே அனைத்தையும் ஆக்கிரமித்தார். பின் பகவானின் வாகனமாகிய கருடன் பலி மகாராஜாவை நாகபாசத்தால் சிறைப்படுத்தினார். பலியிடம் வாமனர், மூன்றாவது அடிக்கு இடம் எங்கே? பொய்யான கர்வத்தால் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றாத நீ உன் குருவின் வார்த்தைப்படி நரகலோகமாகிய கீழ் உலகம் சென்று வாழ்வாயாக என்று ஆணையிட்டார். ஆனாலும் தனது வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்த பலி மகாராஜா வாமனரிடம் மூன்றாவது அடியை தன் தலை மீது வைத்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி நின்றார். மேலும் பலி மகாராஜா வாமனரிடம், தாங்கள் எனக்கு அளித்த தண்டனையை மிகவும் உயர்வானதாக கருதுகிறேன். எங்களுடைய எதிரியை போல் நடித்தாலும் எங்கள் நன்மைக்காக செயல்படுகிறீர்கள். எங்களை தண்டிப்பதன் வாயிலாக எங்கள் அறிவு கண்ணை திறந்து விடுகிறீர்கள். தங்களின் அருளால் தான் எனது அனைத்து செல்வங்களையும் இழந்து தங்களின் திருவடி தாமரைகளின் கீழ் பலாத்காரமாக கொண்டு வரப்பட்டுள்ளேன். இவ்வாழ்வு நிலையற்றது என்பதை மாயையால் ஒருவர் புரிந்து கொள்வதில்லை. தங்களின் அருளால் அந்நிலையிலிருந்து நான் காப்பாற்றப்பட்டுள்ளேன் என்று வேண்டினார். அப்போது அங்கு தோன்றிய பலியின் தாத்தாவாகிய பிரகலாத மகாராஜாவும் வாமனரிடம், பலிக்கு தாங்களே வழங்கிய இந்திர பதவியானது பலியை அறியாமை இருளில் ஆழ்த்தி இருந்ததால் தாங்களே பலியிடம் கருணை கூர்ந்து அதனை பறித்து கொண்டீர் என்று கூறி வணங்கினார். இறுதியில் பிரம்மா மற்றும் பலியின் மனைவியான வித்யாவளி இருவரும் பலியை விடுவிக்க வாமனரிடம் வேண்டினர். பகவான் வாமனர் பலி மகாராஜா எல்லா உலக செல்வங்களையும் இழந்துவிட்ட போதிலும் தன் பக்தி தொண்டில் நிலையாக இருந்தார். பலி மகாராஜா தன் செல்வங்கள் அனைத்தையும் இழந்து தன் சுய நிலையில் இருந்து இழிவடைந்து எதிரிகளால் தோற்கடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு உறவினர்களாலும் நண்பர்களாலும் கைவிடப்பட்டு குருவினால் சபிக்கப்பட்டு நாக பாசத்தால் கட்டப்பட்டு இருந்தாலும் எனக்களித்த சத்தியத்தை நிறைவேற்றுவதில் உறுதியாக இருந்தார் என்று கூறினார். மேலும் வாமனர், ஷாவர்ணி எனும் மனுவின் ஆட்சி காலத்தில் பலிமகாராஜா இந்திர பதவியை அடைவார். அதுவரை என் கட்டளைப்படி விஸ்வகர்மாவால் உருவாக்கப்பட்ட தேவர்களும் அடைய விரும்பும் ஆனால் அடைய இயலாத சுதலலோகத்தில் வாழ்ந்து வரட்டும். சுதலலோகம் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கும். மற்ற கிரக அதிபதிகளாலும் பலியே உன்னை அங்கு வெல்ல இயலாது. உமது ஆட்சியை மீறுபவர்களை எமது சக்கரம் அளிக்கும். உம்மையும் உம் சகாக்களையும் காப்பாற்ற எப்பொழுதும் நான் உங்களுடனேயே இருப்பேன். உம்மாலும் என்னை எப்போதும் அங்கு காண முடியும். நீர் அசுரர்களுடன் இருப்பதால் உண்டாகும் உலக எண்ணங்களும் கவலைகளும் என் தெய்வீக சக்தியால் உடனடியாக அழிக்கப்பட்டு விடும் என்று வரம் கொடுத்து பலிமகாராஜனை சுதலலோகம் செல்ல கூறினார். இவ்வாறாக பலிமகாராஜாவின் இவ்வரலாற்றில் பகவான் பாரபட்சமாக நடந்தது போல் வெளிப்படையாக தோன்றினாலும் ஸ்ரீமத் பாகவதம் கூறும் இவ்வரலாற்றை உன்னிப்பாக ஆய்பவர்களால் பகவான் பலியிடம் உண்மையில் காட்டியது அளவற்ற கருணையே என்பதை ஒருவர் உணரலாம். அதேபோல் பலி மகாராஜாவின் உன்னத பக்தியையும் ஒருவர் புரிந்து கொள்ளலாம். பலி மகாராஜா பகவானிடம் கொண்டிருந்த தனது உன்னத பக்தியால் முதலில் தன் உறவினர் நண்பர்களை இழந்தார். குருவின் கருணையையும் இழந்து சாபத்தை பெற்றார். வாமனரின் முதல் இரண்டு அடிகளில் அனைத்து உலக செல்வங்களையும் இழந்தார். மூன்றாவது அடியில் தன்னையே இழந்தார். இவ்வாறு தன்னையும் தன் உடைமைகள் அனைத்தையும் தயக்கமின்றி பகவானுக்கு அர்ப்பணித்தார். தன் பக்தன் என்றுமே அழிவதில்லை என்று உறுதி அளிக்கும் பகவானும் வெளிப்படையாக பலியை தண்டித்து கீழ் லோகம் அனுப்பியது போல் தோன்றினாலும் இறுதியில் கொடுத்த வரப்படி பலிக்கு எதிர்காலத்தில் இந்திர பதவியும் அதுவரை அவருக்கு தேவர்களும் அடைய விரும்பும் சுதலலோகமும் அவரையும் அவருடைய சகாக்களையும் பாதுகாக்கும் பணியை தனக்குமாக வாமனர் ஏற்றுக்கொண்டது பகவான் தன் பக்தனாகிய பலிக்கு உலக விஷயத்திலும் எந்த குறையும் வைக்கவில்லை என்பதை உணர்த்துகிறது. மேலும் உலக எண்ணங்கள் அங்கு பலியை அண்டாதவாறு தனது தெய்வீக சக்தியால் அவரை காப்பேன் என்றும் அவரது ஆன்மீக வாழ்விற்கும் உறுதி அளிக்கிறார். இவ்வாறாக பக்தராகிய பலி சரணடைவதிலும் பகவானாகிய வாமனர் உதவுவதிலும் ஒருவருக்கொருவர் ஈடு இணையற்று செயல்பட்டனர். பலி அனைத்தையும் பகவானுக்கு அளித்தார். பகவானும் பலிக்கு அதற்கு தகுந்த பிரதிபலனை அளித்தார். இதனையே பகவத்கீதை நாலு புள்ளி பதினொன்றில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் என்னிடம் சரணடைவதற்கு ஏற்றாற்போல் நான் அனைவருக்கும் பலன் அளிக்கிறேன் என்று கூறுகிறார்.
பலி மகாராஜாவை போல் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் ஒருவர் நூற்றுக்கு நூறு சதம் சரணடைந்தால் பதிலாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் கருணையும் அவருக்கு நூற்றுக்கு நூறு சதம் கிட்டும். மாறாக நாடு, நகரம், மனைவி, மக்கள், சாதிசனம், சொத்து பற்று என்று பலவாறாக பல விஷயங்களில் சரணடைந்து பகவான் கிருஷ்ணரிடம் துளியும் சரணடையாவிட்டால் பகவான் கிருஷ்ணரின் கருணையும் துளியும் கிட்டாது. நீதான் எல்லாமே எனக்கு என்று கிருஷ்ணரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளும் போது கிருஷ்ணரும் தானே அவருக்கு எல்லாமாக ஆகிவிடுவர். இது நம் கையில் தான் உள்ளது. இதனையே பிரகலாத மகாராஜாவும் ஸ்ரீமத் பாகவதம் ஏழாம் காண்டம் ஒன்பதாம் அத்தியாயம் இருபத்தேழாம் பதத்தில் கற்பக மரம் ஒருவருடைய விருப்பத்திற்கேற்ப பலன்களை அளிப்பது போல் உங்களுக்கு ஒருவர் சேவை செய்யும் அளவை பொறுத்தே அவருக்கு நீங்கள் வழங்கும் கருணையும் அமைகிறது என்று பகவான் நரசிம்மரிடம் பிரார்த்திக்கிறார். ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் சாட்சியாக சென்ற சாட்சி கோபால் என்பதை பற்றி வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.